ஒரு வருஷத்துல வெறும் 10 நாள் மட்டும் நடக்கிற இந்த ஒரு திருவிழாவை பார்க்கறதுக்கு பல்வேறு மாவட்டம், மாநிலம், வெளிநாடுகள்ல இருந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க இந்த ஒரு இடத்துக்கு. வேளாங்கண்ணி மாதா பேராலய ஆண்டு திருவிழா ஆகஸ்ட் 29ஆம் தேதி ஏன் நடக்குதுன்னு தெரியுமா? அதுவும் சென்னை, கன்னியாகுமரி, கேரளால இருந்து 10 நாளைக்கு முன்னாடியே நடைப்பயணமா இந்த ஒரு திருவிழாவை பார்க்கறதுக்கு ஏன் வராங்கன்னு உங்களுக்கு தெரியும்? அதுவும் இங்க இருக்கிற ஒரு ஒரு சர்ச்சுக்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாறே இருக்கு. அது என்னன்னு சொல்றேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டிராவல் கண்டென்ட்லாம் போறவங்க ஊர் பையனை நினைச்சு என்ன ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த வேளாங்கண்ணி மாதா கோவில் உருவானதுக்கான 3 அதிசயம் இருக்கு. அந்த காலத்துல பண்ணையார் வீட்டுக்கு பால் எடுத்துட்டு வர ஒரு பையன் வழக்கம் போல எடுத்துட்டு போகும்போது வானத்திலிருந்து தோன்றி மாதா தாயார் தன்னோட குழந்தைக்கு பால் கொடுன்னு கேட்டிருக்காங்க. உடனே அந்த பையனும் கொடுத்துட்டு மீதி உள்ள பாலை பண்ணையார் கிட்ட கொடுக்கும் போது அந்த பையனை திட்டி அந்த பானையில இருக்கிற பால்லாம் நிமிர நிமிர ஊத்த ஆரம்பிச்சு. ரெண்டாவது அதிசயமா கால் முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி பையன் மோர் விற்கிறான். அப்போ திடீர்னு மாதா தாயார் காட்சி அளித்து மோர் குடுன்னு கேட்க எந்திரிச்சு நிக்க கஷ்டப்படுற அந்த பையனை குணப்படுத்தி மாதா தாயார் நிக்க வைப்பார். மூணாவது அதிசயம், போர்ச்சுகீஸ் வாணிகம் செய்யும் போது நடுக்கடல்ல மிகப்பெரிய சுழல் ஏற்பட்டு போர்ச்சுகீஸ் உடனே எங்களை காப்பாத்துங்க மாதா தாயார்னு கேட்டிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா சுழல் குறைஞ்சி கப்பல் கரையோருங்கிற இடத்துல நான் உங்களுக்கு ஒரு ஆலயம் கட்டித்தரோம்னு கேட்டு அந்த இடம் தான் வேளாங்கண்ணி தேவாலயம். நீங்க இப்ப இல்ல எப்ப போனாலும் போர்ச்சுகீஸோட கொடிமரம் அந்த இடத்துல. இந்த 3 அதிசயமும் நடந்தது செப்டம்பர் 8. இதை கொண்டாடுற வகையில தான் 10 நாளைக்கு முன்னாடியே, அதாவது ஆகஸ்ட் 29ஆம் தேதியிலிருந்து வருஷ வருஷம் தேர் திருவிழா கொடியேற்றி மிக பிரம்மாண்டமா நடக்கும். வேளாங்கண்ணி தேவாலயத்தை பத்தி பெருசா ஹிஸ்டரி தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க.